எங்கள் அம்மாவோட அம்மா ஒரு மருத்துவச்சி, மருத்துவம் தெரிந்தவர்கள், பிள்ளை பேறு பார்ப்பார்கள். அப்படி செய்தவர்களெல்லாம் பாட்டி வைத்தியம் என்று முற்காலத்தில் சொல்லப்பட்டது. பாட்டி வைத்தியம். எல்லார் வீட்டிலுமே பாட்டி இருப்பார்கள். அம்மம்மா என்று கூட சொல்வார்கள். அம்மாவோட அம்மா அம்மம்மா, பாட்டி. முதுமையினால் அவர்களை பாட்டி என்கிறோம். பாட்டன் பாட்டி, பேட்டி பூட்டி என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த மருத்துவம் இப்பொழுதுதான் டாக்டர் என்கிறோம். பல துறைகள் அதில் இருக்கிறது. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மருத்துவ முறை இருந்துள்ளது. குறிப்பாக பெண்கள்தான், அவர்கள்தான் மருத்துவச்சியாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கே பிள்ளை பேறு, அவர்களுடைய குழந்தைகளுக்கு மருத்துவம் பார்ப்பது, இப்படி மற்றவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு தெரியாதவர்களுக்கு என்று எல்லோருக்கும் அவர்கள் சென்று வைத்தியம் செய்வார்கள். வைத்தியர் கூட என்று சொல்வார்கள். பல் டாக்டருங்கிறோம், பல் வைத்தியர், மருத்துவர், இது எல்லாமே ஒரு தொழில்தான். மருத்துவம் தெரிந்தவர்கள். திரிகடுகம் என்று சொல்வார்கள். சுக்கு மிளகு துப்பிலி, சுக்கு மிளகு திப்பிலி, இந்த மூன்றும் மருத்துவ குணம் கொண்டதுதான். அதுபோல கிராம்பு, அதுவும் மருத்துவ குணம் கொண்டதுதான். வாசனை பொருளாக அதை பயன்படுத்தினாலும் அதில் மருத்துவ குணம் உண்டு. சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்கும். இந்த பாட்டி வைத்தியம் என்பது மூலிகையை வைத்துக்கூட அவர்கள் வைத்தியம் செய்வார்கள். ஒரு இலையை அதை பிழிந்து, முக்கியமாக இந்த வெற்றிலை, வெற்றிலையை எடுத்து அதை பிழிந்து அதை வயிற்றில் குழந்தைகளுக்கு கொடுத்தால் சீரணமாகிவிடும், எளிதாக அது செரித்துவிடும். சில பேருக்கு அந்த கழிக்க முடியாது, மலம் கழிக்க முடியாது. அவர்களுக்கு இது போன்ற வைத்திய முறைகள் இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் டாக்டரிடம் போகிறோம்.
சில பொடிகளை நாம் பண் பயன்படுத்தினால் அது நமக்கு மருத்துவ பொடிகள். நமக்கு இந்த உபாதைகள், மலம் கழிக்கக்கூடிய உபாதைகள் வராது. அதனால்தான் பாட்டி வைத்தியம் என்று சொல்வார்கள். அது மறைந்து போய்விட்டது. இன்னும் சில கிராமங்களில் மருத்துவச்சியை போய் நாடுகிறார்கள். அவர்கள்தான் பிள்ளை பா பார்ப்பார்கள். ஏதோ அவர்களுக்கு அந்த கத்தியும் வைத்திருப்பார்கள். நான் பார்த்திருக்கிறேன் கிராமத்தில். அவர்கள் அந்த குழந்தை பிறந்தவுடன் அந்த தொப்புள் கொடியை அறுப்பதற்கான ஒரு கத்தி அவர்களிடம் இருந்தது. கத்தி என்றாலே இரும்பு தான், துருப்பிடிக்காத இரும்பு தான். இரும்பு பயன்பாட்டு தமிழ்நாட்டில் இருந்துள்ளது. எவ்வளோ வருஷங்கள், இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே இரும்பு பயன்பாடு இருக்கிறது. அதனால்தான் இரும்பை அவர்கள் பயன்படுத்தினார்கள் விவசாயத்திற்கு, வீட்டிலே மரங்களை வெட்டுவதற்கு என்றெல்லாம். அந்த கத்தி தான் சிறிய பேனா கத்தி என்பார்கள், மடக்கி வைத்திருப்பார்கள். அதை வைத்துத்தான் அந்த தொப்புள் கொடியை அறுப்பார்கள். தொப்புள் கொடி சொந்தம் எப்படி வந்தது என்றால் அப்படிதான். யாருக்கெல்லாம் தொப்புள் கொடி வழியாக பிறந்தார்களோ அவர்களெல்லாம் தொப்புள் கொடி சொந்தங்கள். ஆனால் அப்படி இறைவனை சொல்ல முடியாது. அது ஒரு நம்பிக்கைதான். இறைவனுக்கு தொப்புள் கொடி உண்டா? நிச்சயமாக இல்லை. அவர் மலம் கழிப்பாரா? இல்லை. நோய் வருமா? வராது. இது எந்த ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். எனவே நம்ம உடல் என்று வரும்பொழுது நோய் வரத்தான் செய்யும். பிறப்பு இருக்கும் பொழுது இறப்பும் வரத்தான் செய்யும், நோய் வரவும் செய்யும். அதனால்தான் நமக்கு இந்த வைத்தியம் தேவைப்படுகிறது, மருத்துவர்கள் தேவைப்படுகிறது, மருத்துவச்சி தேவைப்படுகிறார்கள். எனவே நாமும் சில பக்குவமான முறைகளை தெரிந்து வைத்திருந்தால் நம் உடலில் ஏற்படக்கூடிய ஏதாவது வயிற்றுப்போக்கோ அல்லது வேறு ஏதாவது செரிமானம் பிரச்சனையோ மலம் கழிப்பதில் கஷ்டமோ அப்படி இருந்தால் சில முறைகளை, பாட்டி வைத்தியங்களை நாம் தெரிந்து, புத்தகங்கள் பல வந்திருக்கின்றன, அதை நாம் பயன்படுத்தி மருத்துவரிடம் போகாமல் நாமே நம்முடைய நோயை குணப்படுத்தி கொள்ள முடியும். ஒருவேளை அதற்கும் அப்பால் அறுவை சிகிச்சை தேண்டு வேண்டுமென்றால் மருத்துவமனைக்கு செல்லலாம், மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று செய்து கொள்ளலாம். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால், பல பலனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க நான் வரவேற்கிறேன்.